ஓ ஈஸ்வரா குருதேவா. இப்போ நமது வாழ்க்கையில் நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த நிலை கொண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான நோய் உண்டு. ஆஸ்மா நோய், இரத்த கொதிப்பு, சர்க்கரை சத்து, வாத நோய், இதை போன்ற நோய்கள் உருவாவதற்குண்டான அணுக்கள் நம் உடலில் உண்டு. இதை போன்ற நிலைகள் அதிகமாக இந்த அணுக்கள் வளர்ச்சி அடைந்தால் அந்த நோயின் தன்மை நமக்குள் அதிகமாக பெருகின்றது. அத்தகைய நோயின் தன்மை நாம் குறைப்பதற்கு இதை போன்று ஈஸ்வரா என்று உங்க உயிருடன் நினைவு கொள்ளுங்கள். அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி என் இரத்த நாணங்களில் கலந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி கண்ணை திறந்து அகசியமா மகர்ஷிகளின் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்குங்க. மெதுவா கண்ணை மூடுங்க. அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி என் இரத்த நாணங்களில் கலக்க வேண்டும். என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி ஒரு நிமிடம் தியானி. அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியால் ஆஸ்மா நோய் உள்ளவர்கள் என் உடல் உள்ள ஆஸ்மா நோய் நீங்கி என் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று எண்ணுங்கள். இதே போல வாத நோய் உள்ளவர்கள் இதே போல எண்ணி ஏங்கி வாத நோய் நீங்கி மகர்ஷி அகசியமா மகர்ஷியின் சக்தியால் என் உடல் நலம் பெற வேண்டும். இதே போல இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் அகசியமா மகர்ஷியின் சக்தியால் என் இரத்த கொதிப்பு நீங்கி என் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. சக்கரை சத்து உள்ளவர்கள் அகசியமா மகர்ஷியின் சக்தி யால் என் சக்கரை சத்து நீங்கி என் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இந்த மாதிரி உங்க உடலில் உள்ள நோய்கள்லாம் நீங்கிறதுக்கு இதே மாதிரி என்ன அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி என் இரத்த நாணங்களில் கலந்து என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கிவிட்டு இப்ப அவரவர்கள் உடல் உள்ள நோய்கள் நீங்க வேண்டும் என்று நீங்கி உடல் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்போது அகசியமா மகர்ஷிகளின் அருள்சக்தி என் இரத்த நாணங்களில் கலந்து என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கும் போது இந்த நோய்களை நீக்கும் அந்த பச்சளை மூலிகையின் மணங்கள் உங்கள் உடல்களிலே இப்போ பரவும். இப்போ அவரவர்கள் நோய் எதுவோ அது நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று ஏங்கிட்டார். கையை உயர்த்தி காட்டுவோம். பச்சளை வாசனை ஒருத்தங்க தெரியலையா? அகசியமா மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி என் இரத்த நாணங்களில் கலந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்போ உங்களுக்கு அந்த பச்சளை மனம் வரும். இப்போ பச்சளை மனம் வந்தவர்கள்லாம் இப்போ உங்க மனம் தெரிந்தவர்கள் கையை உயர்த்தி காட்டுங்க. நீங்க நுகர்ந்தும் போது உங்கள் உடல்களில் அகசியமா மகரிஷிகளின் அருள் சக்தி உங்கள் உடலிலே படர்ந்து உங்கள் உடல் உள்ள சர்வ நோய்களும் நீங்க இது உதவும். ஓ ஈஸ்வரா குருதேவா, அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தி தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களது உடலில் உடல்களில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சர்வ நோய்களும் நீங்கி அவர்களது உடல்கள் நலம் பெற்று வளம் பெற்று வாழ்ந்து வளர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா.